அமலாக்கத்துறையும் வங்கிகளும் என்னிடமிருந்து இரண்டு மடங்கிற்கும் மேலாக கடன் வசூலித்ததை நியாயப்படுத்த தவறினால் நான் சட்டப்பூர்வமாக நிவாரணம் தேட முயற்சிப்பேன் என பிரபல தொழிலதிபர் vijaymallaya புலம்பத் தொடங்கியுள்ளார். பல வங்கிகளில் கடன் வாங்கி மோசடி செய்த பிரபல தொழிலதிபர் vijaymallaya நாட்டை விட்டு வெளியேறி பிரிட்டனில் வாழ்ந்து வருகிறார். அவரை பொருளாதார குற்றவாளி என நீதிமன்றம் அறிவித்துள்ளது. அவரது சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார குற்றங்களில் ஈடுபட்டோரிடம் இருந்த சொத்துக்களை பறிமுதல் செய்து அவற்றை பணமாக்கி உரியவர்களிடம் ஒப்படைக்கும் பணியை அமலாக்கத்துறை சிறப்பாக செயலாற்றி வருகிறது. அதன்படி தொழிலதிபர் விஜய் மல்லையாவிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களை விற்று அவற்றில் கிடைத்த பதினான்காயிரத்து நூற்றி முப்பத்தி ஓரு கோடி ரூபாய் பொதுத்துறை வங்கிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது என நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக vijaymallaya வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடன் வசூல் தீர்ப்பாயம் கிங்பிஷர் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் மொத்த கடன் வட்டியுடன் சேர்த்து ஆறாயிரத்து இருநூற்று மூன்று கோடி ரூபாய் என்று உத்தரவிட்டது. இன்று நாடாளுமன்றத்தில் பேசிய அமைச்சர், விஜய் மல்லையாவின் சொத்துக்களை விற்றதன் மூலம் அமலாக்கத்துறை பதினான்காயிரத்து நூற்று முப்பத்தி ஓரு கோடி ரூபாய் வசூலித்து வங்கிகளிடம் ஒப்படைத்துள்ளதாக தெரிவித்தார். அப்படியிருந்தும் நான் இன்னும் ஒரு பொருளாதார குற்றவாளி. அமலாக்கத்துறையும் வங்கிகளும் என்னிடமிருந்து இரண்டு மடங்கிற்கும் மேலாக கடன் வசூலித்ததை நியாயப்படுத்த தவறினால் நான் சட்டப்பூர்வமாக நிவாரணம் தேட முயற்சிப்பேன் என்று அந்த அறிக்கையில் vijaymallaya கூறியுள்ளார். கடன் தொகையை தாண்டி என்னிடம் இருந்து எட்டாயிரம் கோடி கூடுதலாக வசூலிக்கப்பட்டுள்ளது. யாராவது முன்வந்து இந்த அநீதிக்கு எதிராக குரல் எழுப்புவார்களா? இழிவுபடுத்தப்பட்ட என்னை ஆதரிக்க தைரியம் தேவை என கூறியுள்ளார். வழக்கை நேர்கொள்ள தைரியம் இல்லாமல் நாட்டை விட்டு ஓடிய உங்களை எதற்கு ஆதரிக்க வேண்டும் என கிண்டலடிக்கும் சமூக வலைத்தளவாசிகள் ஒரு பக்கம் என்றால், தங்கள் ஆட்சி காலத்தில் ஊழல் செய்து நாட்டை விட்டு ஓடியவர் மீது பாஜக அரசு எடுத்த நடவடிக்கை குறித்து கவலையில் உள்ளது காங்கிரஸ் கட்சி. அடுத்து நம் பக்கம் திரும்புவார்களோ பாஜகவினர் என இந்த விஷயத்தில் அடக்கி வாசிக்கின்றனர். தொடர்ந்து அம்பானி, அதானி என்று தொழிலதிபர்களுக்கு ஆதரவாக மோடி தலைமையிலான பாஜக அரசு திகழ்கிறது என்று குற்றச்சாட்டுக்களை அடுக்கி வந்த எதிர்க்கட்சியினர் தற்போது விஜய் மல்லையாவின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து எந்த பதிலும் சொல்ல முடியாமல் முழித்து வருகின்றனர். விஜய் மல்லையாவுக்கே இந்த நிலைமை என்றால் கோடிக்கணக்கில் பணம் சேர்த்துள்ள தங்களது நிலைமை என்ன ஆகும் என்று பல அரசியல் தலைவர்களும் அச்சத்தில் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இது எல்லாவற்றையும் தாண்டி சட்டத்துக்கு மீறி நடக்கும் எந்த ஒரு நபரும் பாஜகவின் ஆட்சியில் ஒரே மாதிரியாகத்தான் நடத்தப்படுவார்கள் என்பதை இந்த சம்பவம் உறுதியாக தெரிவிக்கிறது என்பது அரசியல் நோக்கர்களின் பார்வையாக உள்ளது. மக்கள் இதனை கூர்ந்து கவனித்து வருகிறார்கள் என்பதை இந்த அரசியல்வாதிகள் புரிந்து கொள்வதில்லை என்றும் அவர்கள் கூறுகின்றனர்.
Vijay Mallya case, fourteen thousand one hundred thirty-one point six crore, complete amount Of the attached property has been restored to the public sector banks. So there's no way in which I can go on listening to very many members who without the facts go on saying, no, no, haircut has happened, big people are allowed to take the money, small people are being punished. No way. We've not left anyone. Even if they fled the country, we've gone after them. E D has collected this money and given back to the public sector banks. fourteen thousand one hundred thirty-one point six crores only from vijaymallaya.